வணக்கம் மண்வாசனை சொந்தங்களே, அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் விநாயகர் Pan Pharmacy. Vinayagar Pan ஃபார்மசியில் நீங்கள் 1000 ரூபாய்க்கு மேல் பொருட்களை வாங்கினால் வருடந்தோறும் வருட ஆரம்பத்தில் அவர்களால் மேற்கொள்ளப்படும் அதிர்ஷ்ட லாப சீட்டிருப்பில் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்படும் உங்களுக்கு முதல் பரிசு எவ்வளவு தெரியுமா? முதல் பரிசாக 1.5 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இரண்டாவது பரிசு 32 இன்ச்சி டிவி, மூன்றாவது பரிசாக மிக்சி வழங்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் 1500 ரூபாய் பெறுமதியான 15 ஆறுதல் பரிசுகளும் வழங்கி வாடிக்கையாளர்களை மகிழ்விக்கின்றார்கள் Vinayagar Pan Pharmacy. Vinayagar Pan Pharmacy, Karainagar வீதி, சித்தன்கேணி சந்தி. இவற்றோடு விநாயகர் பேன் ஃபார்மசியில் குழந்தைகள் மற்றும் சிறுவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள், கர்ப்பிணி பெண்கள் என எல்லோருக்குமான சத்தான பால்மா வகைகளும் விற்பனை செய்யப்படுகின்றன. இந்த பால்மா வகைகளோடு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையிலான அனைத்து வயதினருக்கும் ஏற்ற வகையில் சிறப்பான பம்பஸ் வகைகளும் இங்கே விற்பனை செய்யப்படுவதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவற்றுக்கெல்லாம் சிறந்த விலை கழிவுகளும் அவர்களால் வழங்கப்படுகின்றமை சிறப்பம்சமாகும். இவற்றுடன் உங்கள் குழந்தைகள், சிறுவர்கள், வயோதிபர்கள் மற்றும் இளையவர்கள் அனைவருக்குமான சவர்க்கார வகைகள், கிரீம் வகைகள், பவுடர் வகைகள், குளோன் வகைகளோடு அனைத்தையும் சிறப்பான முறையில் விற்பனை செய்கின்றார்கள் விநாயகர் Pan Pharmacy. மருத்துவ சான்றிதழ் பெற்ற வைத்தியர்களின் அங்கீகாரத்தை பெற்ற சகல விதமான மருந்துகளும் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. குறிப்பாக எல்லா விதமான நோய்களுக்குமான மேலத்திய மருந்து வகைகள் சிறந்த ஆலோசனையின் அடிப்படையில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றுடன் சலரோகம் மற்றும் கொலஸ்ட்ரால் போன்ற நோய்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான மருந்துகளும் அவற்றுடன் உங்களுக்கு ஏற்படுகின்ற நோய்களுக்கான நோவுகளுக்கான வலி நிவாரணிகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக சலரோக நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உங்கள் சலரோக நோயை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய மா வகைகள் மற்றும் மருந்து வகைகளையும் சிறப்பான முறையில் விற்பனை செய்கின்றார்கள் விநாயகர் பேன் ஃபார்மசியினர். விநாயகர் பேன் ஃபார்மசியில் உங்கள் உடலில் ஏற்படுகின்ற காயங்கள், நோக்கள், புண்கள், அது மட்டுமில்லாமல் முகப்பருக்கள் உள்ளவர்களுக்கும் சிறந்த நிவாரணிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். முகப்பருக்களால் அவதிப்படுகின்ற இளையவர்களுக்கு ஒரே தீர்வாக விநாயகர் பேன் ஃபார்மசியில் இருக்கக்கூடிய அத்தனை கிரீம் வகைகள் மற்றும் மாத்திரைகள் பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றன. இது தொடர்பாக நாங்கள் இப்பொழுது இங்கே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கான நிவாரணிகளாக அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை.
இரத்தத்தில் பரிசோதனை செய்யப்பட்ட உங்கள் கொழுப்பின் அளவுகளுக்கான சிறந்த நிவாரணிகளும் இங்கே கிடைக்கப்பெறுகின்றன. கொலஸ்ட்ராலை கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்கக்கூடிய மாத்திரைகளையும் நீங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் மழலை செல்வங்களுக்கு ஏற்ற மாதிரியான விருப்பமான நிறங்களில் அவர்களுக்கான துணிமணிகளையும் நீங்கள் இங்கே தெரிவு செய்து கொள்ளலாம். அதுவும் இவர்களால் விற்பனை செய்யப்படுகின்றன. அவர்களுக்கு தேவையான சிறிய சிறிய உடைகள், தொப்பிகள் மற்றும் சொக்ஸ் வகைகள் சிறப்பான முறையில் இங்கே விற்பனை செய்யப்படுவதும் சிறப்பம்சமாகும். இவற்றுடன் நீங்கள் வீடுகளில் மற்றும் நிறுவனங்களில் பயன்படுத்தும் திரவ தொற்று நீக்கிகளையும் குறைந்த விலையில் இங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிய தருகின்றார்கள் விநாயகர் பேன் ஃபார்மசியினர். மற்றும் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு ஏற்படுகின்ற நோய்கள் அத்தனைக்கும் அவர்களால் நம்பி வாங்கப்படுகின்ற ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் சிறப்பு வகைகளையும் சிறந்த முறையில் விற்பனை செய்கின்றார்கள் விநாயகர் பேன் ஃபார்மசியினர். கண், காது, மூக்கு தொடர்பான நோய்களுக்கான வலி நிவாரணிகள் மற்றும் மருந்து வகைகளையும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். இவற்றுடன் குளிர்பான வகைகள், ஜூஸ் வகைகள், சோடா வகைகளோடு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி உண்ணுகின்ற வகையில் பிஸ்கெட் வகைகள், சாக்லேட் வகைகள், கண்டோஸ் வகைகள் மற்றும் அனைத்து விதமான இனிப்பு வகைகளையும் விற்பனை செய்கின்றார்கள் விநாயகர் பேன் ஃபார்மசியினர். அவற்றோடு பெட்டிகளில் அடைக்கப்பட்ட ஜூஸ் வகைகள் மற்றும் பல ரசங்கள் என்பனவும் சிறப்பான முறையில் இவர்களால் விற்பனை செய்யப்படுகின்றன. வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சாக்லேட் வகைகள், கண்டோஸ் வகைகள் மற்றும் பிஸ்கட் வகைகளோடு அனைத்து விதமான உயர் ரகத்திலான பொருட்களும் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. பெரிதாக பாதிப்புகள் இல்லாத வகையில் இவைகள் இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இங்கே வருகின்ற குழந்தைகள், சிறுவர்கள், பெரியவர்கள் என அனைவரையும் கவரும் விதத்தில் நவீன டிசைன்களிலான பேக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட சாக்லேட் வகைகள் மற்றும் பிஸ்கட் வகைகளோடு காட்சிப்படுத்தப்பட்ட அனைத்து விதமான பொருட்களும் இங்கே விற்பனை செய்யப்படுகின்றன. ஓகே சொந்தங்களை, நாங்கள் இன்று காரைநகர் வீதி சித்தன்கேணி சந்தையில் அமைந்திருக்கக்கூடிய விநாயகர் பேன் ஃபார்மசிக்கு வருகை தந்திருந்தோம். காணப்பட்ட அத்தனை விடயங்களையும் நீங்கள் காணொலி வாயிலாக பார்த்திருக்கிறீர்கள். அவர்களுடைய மாபெரும் அதிர்ஷ்ட லாப சீட்டிருப்புகள் மற்றும் விலை கழிவுகள் என்பனவற்றை உங்களுக்கு நாங்கள் துல்லியமாக வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவற்றுடன் சேர்ந்து உயரக மருந்து வகைகள், ஆயுர்வேத சிறப்பு வகைகள் மற்றும் சிறுவர்கள் குழந்தைகளுக்கான உடுப்புடவைகள் மற்றும் வெளிநாட்டு சாக்லேட் வகைகள், கண்டோஸ் வகைகள், குளிர்பான வகைகள் அத்தனையும் சிறப்பான முறையில் அவர்கள் வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் அன்பாக வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். விற்பனை மூலமாக ஒரு நேர்த்தியான விற்பனையை அவர்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தோஷம் எங்களுக்கும் உண்டாகி இருக்கிறது. ஓகே சொந்தங்களே, இந்த சந்தோஷத்தை நீங்களும் அனுபவித்திட குறைந்த செலவில் நிறைந்த தரமான பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள இப்பொழுது விஜயம் செய்யுங்கள். காரைநகர் வீதி சித்தன்கேணி சந்தையில் அமைந்திருக்கும் விநாயகர் பேன் ஃபார்மசிக்கு. நன்றி உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கலாம்.